நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? Rising water experiment பண்ண போறோம். வாங்க பண்ணலாம். அவ்வளோதான்.
நீ செய்யறத கீழே இறக்காமி.
ம் திரி இங்கே கம்மியாக இருக்குது, அதுக்கு தான் இப்படி பண்ணாதான் திரியெல்லாம் இதாக தெரியும். பாதி கட்டாயிடுச்சு போல, அதனால தான் திரி வர வைக்கிறேன். இப்போ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆ no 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 இன்னும் ஆன்லேயே வச்சு விடணுமா? போமா,
ஃப்ரேமுக்குள்ளே வந்து செய்.
அதெல்லாம் இப்போதைக்குள்ள வராது. பாருங்க,
இரு இரு.
வாங்கமா ஒழுங்காக வாங்கிக்கணும், இல்லைன்னா இப்படி தான் கோளாறு. கொடுங்க. வேறு எதுக்குமா வீடியோ எடுக்க? இப்படி எடுத்து விட்டாது இது பண்ணுவோம் நினைக்கிறேன். ம் இப்போ யார் பற்றணும்? எல்லோரும் வேண்டிக்கோங்க, பற்றிக்கிட்டோன்னு. ம் போய் சுற்றி தண்ணி ஊற்றலாமா?
தண்ணியே இல்லை.
ஏமா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கு தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வைக்கலாமா?
நான் இந்த பாட்டில் வச்சு தான் மூட போகிறேன். ம் இப்போ சுற்றியும் தண்ணி ஊற்றியாச்சா? இப்போ நம்ம இந்த வாட்டர் கேனை எப்படி மூடலாம்? சிரிக்காத, இருமா, ரீ பண்ணலாம். சிரிக்காதம்மா, அப்புறம் டென்ஷன் ஆகிடுவேன். இப்போ என்ன, நான் மறுபடியும் ரீ செய்வேன். ம் இப்போ மறுபடியும் செய்வேன். ஏய் அம்மா, ஏன் ஆகணும்? இப்போ யார் கோலரா நல்லா இருக்கிறியா? நல்லா ஏறி, நல்லா ஏறி. ஏன் தண்ணி ஏந்திரிக்க மாட்டேங்குது? அம்மா சிரிக்காத.
Experiment failure.
ஏன் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண எக்ஸ்பிரிமெண்ட்லலாம் வந்து இந்த வாட்டர் கேனை வச்சப்பெல்லாம் வந்து தண்ணி ரைஸ் ஆகலைன்னா இங்கே சுற்றியும் வந்து எங்கள் அண்ணா ஓட்டை போட்டாங்க. அதனால தான் அதை நான் பார்க்காமே வச்சதுனால தான் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சாரி. இது கலராக இருந்தால் தான் தெரியும் மக்களுக்கெலாம். அப்புறம் மக்கள் வந்து
இதுதான் காமெடின்னு சொன்னேன்.
அதுக்கு மக்களை ஏமாற்றக்கூடாதுல்ல. கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ம் இப்போ பார்த்தீங்களா, எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்ஸு. உள்ளே இருக்கிற இது நெருப்புக்கு வந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் தேவைப்படும். ஆக்சிஜன் அங்கே லெவல் கம்மியானோடனே அங்கே நெருப்பு அமைஞ்சிருச்சு. அதனால வெளியே அந்த தண்ணி உள்ளே ஏறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாமா? அவ்வளோதான்.